NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது 20% தான் கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி 75% உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி 75, இப்போ நம்ம சொல்கிறது 25%, மீதி 75% உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு விதமான தனி தெம்பு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதே மாதிரி 14 நாள், முதல் 14 நாள் சுக்கிரன் உங்கள் ராசிநாதன் சனி பகவானோட இணையிறாரு. அந்த கால முதல் 14 இணையும் போது உங்களோட ராசி சுபர் இருக்கும்போது ஒரு விதமான அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதைலாம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ கும்பராசி ஜென்மசனியில் இருக்கீங்க. ஜென்மசனியில் இருக்கீங்கன்னா ஒரு 5 வருஷமாகவே கொஞ்சம் பிரச்சனையில தான் கும்பராசி இருந்துக்கிட்டு இருக்கீங்க. சரியா? இன்னொரு 6 மாதங்கள், அதாவது சனி பெயர்ச்சி மார்ச் 29 திருக்கணிதப்படி மார்ச் 29 sani peyarchi க்கு அப்படி உங்களுக்கு பாத சனியில் போயிடுவீங்க. ஜென்ம சனி நீங்கிடும். உங்களோட 2ஆம் இடத்துல இப்போதைக்கு சுக்கிரன் ஒரு முதல் 14 நாள் உங்கள் ராசியிலே இருப்பார். உங்களுக்கு தன்னம்பிக்கை, தெளிவு எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். அதுக்கப்புறம் 2ஆம் இடத்துக்கு போன பிற்பாடு குடும்பத்தில் ஒற்றுமைகள், மகிழ்ச்சிகள் நல்ல விதமாக இருக்கும். அதே மாதிரி தன வரவு நல்ல விதமாக வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா சுக்கிரன் அங்கே உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. மீனத்தில் ஒரு 16 நாள் ராகு கூட இணைஞ்சாலும் ஒரு 8 டிகிரி உள்ளே இணையும் போது மட்டும்தான் அவர் சுக்கிரன் பலன் கொடுக்க மாட்டார். 8 டிகிரிக்கு மேலே வரும்போது ஒரு நல்ல விதமான பலன்களை தான் கொடுப்பார். தனவரவு நல்ல அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்கள். யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது. உங்களோட மூன்றாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதரிகளால் கொஞ்சம் மன கருத்து வேறுபாடு, மனக்கசப்புகள் உண்டாகக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால தாயால் அனுகூலங்கள், ஆதாயங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும்.
வீடு வாகனம் யோகம், வீடு வாகன யோகங்கள்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக உண்டாகக்கூடிய தன்மைகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வீடு வாகனம் யோகம் உண்டாகும். அப்புறம் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்து முதல் 7 நாள் வந்து உங்கள் 6ஆம் இடத்துல இருப்பார். அதுக்கப்புறம் 7 நாளைக்கு பிற்பாடு உங்கள் 5ஆம் இடத்துக்கு வருவார். அந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் மீது கொஞ்சம் கவனமாக செலுத்துகிற, உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி உங்கள் முதல் 7 நாள் வந்து வேலைகளில் கொஞ்சம் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அந்த ஒரு வார காலகட்டங்கள் வேலைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்து உங்கள் ராசிநாதன் சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய தன்மைகள் உண்டு. இன்னொன்று என்னென்னா 14 நாள் சுக்கிரனும் உங்கள் ராசிக்கு ஏழை பார்க்கும்போது ஓரளவு இருந்து வந்த இந்த 2 வருஷமாகவே பிரச்சனைகள் தொல்லைகள்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. என் நண்பர்கள் மூலியமாகவும் கணவன் மனைவி ஸ்தானமாக 7ஆம் இடம் அது மூலியமும் கொஞ்சம் சிறப்பாக இல்லை. இந்த ஒரு 14 நாள் ஒரு 2 வாரம் வந்து சுக்கிரன் உங்கள் 7ஆம் இடத்தை பார்க்கும்போது அந்த தன்மைகள் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி உங்களோட 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. கேது பகவான் குருவோட பார்வையில், குருவோட 5ஆம் பார்வையை வாங்கியிருக்கிறதுனால திடீர் பணவரவு வரக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு உண்டு தாங்க. குரு பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்க தான் செய்யுதுங்க. அதே மாதிரி உங்களோட 9ஆம் இடம் வந்து 9ஆம் அதிபதி உச்சமாக போகிறாரு. 9ஆம் இடம் இயல்பாக தான் இருக்குது. அதனால தந்தையால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் நல்லா இருக்குது. தந்தை வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாக தாங்க இருக்குது. அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது, குருவோட 7ஆம் பார்வையும் இருக்கிறதுனால தொழில்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கொஞ்சம் முதல்ல தொய்வடைஞ்சு அதுக்கப்புறம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளாக தான் உங்கள் தொழில் அமைப்புகள் இருக்குது. 10ஆம் இடத்தை கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், கர்மாவை கழிக்கக்கூடிய ஸ்தானம்னு. அதனால கர்மாவை கழிக்கக்கூடிய என்னென்ன தான தர்மங்களை நீங்கள் செஞ்சு கர்மாவை கழிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது. அதே மாதிரி உங்கள் 11ஆம் இடத்துல தனிப்புதன் இருக்கிறதுனால மூத்த சகோதரன் சகோதரிகளால் உங்களுக்கு அனுகூலங்கள் ஆதாயங்கள் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக கிடைக்கும். அதே மாதிரி முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஆளுங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குதுங்க. அதே மாதிரி 12ஆம் இடம், உங்கள் 12ஆம் இடம் சூரியன் புதன் குருவும் 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. சூரியனை குரு பார்க்குறது சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அது வந்து உங்கள் 12ஆம் பாவகத்தில் நடக்கிறதுனால இப்போ 12ஆம் வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்டது, அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம்.
அதாவது ஏற்றுமதி இறக்குமதி ஓடிக்கொண்டே இருக்கிறது, ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க அந்த மாதிரியெல்லாம் நல்லாவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் தான் இது. வெளிநாடு போய் வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க, போய் சம்பாதிக்கணும்னு நினச்சிக்கிட்டு கும்பராசிக்காரங்களாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து போய் வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்கள் தான் உங்களுக்கு நல்ல விதமாக இருக்குது. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன்கள் தான். இப்போ ராசி வந்து ராசிங்கிறது வந்து உடல், லக்னங்கிறது உயிர். பிறப்பு கால ஜாதகத்தை வச்சு தான் வந்து துல்லியமான பலன்கள். ஏன்னா உங்கள் உயிர் லக்னத்தை வச்சு தான், தசா லக்னத்தை வச்சு தான் நம்ம மெயினாக சொல்ல முடியும். அதுக்கப்புறம் தசாபுத்தி அமைப்புகளை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கு பிற்பாடு தான் வந்து உங்கள் ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் கிரகங்கள் நிலையை வச்சு தான் மெயினாக 75% வந்து சொல்ல முடியுங்க. உங்களுக்கு துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பருக்கும் கான்டாக்ட் பண்ணி உங்கள் துல்லியமான பலன்களை கேட்டு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.